பால்ய விவாகம். பிரபு ஒருவர் மகாஸ்வாமிகளிடம் கேட்டார், பால்ய விவாகத்தைப் பற்றி இப்பொழுது பிரஸ்தாபம் ஏற்பட்டிருப்பதால் சமீபத்தில் அது விஷயமாய் சர்க்காரால் ஏற்படுத்தியிருக்கும் சட்டத்தைப் பற்றி தங்கள் அபிப்பிராயத்தை அறிந்து கொள்ள நினைக்கிறேன். மகாஸ்வாமிகள் கூறினார், சாஸ்திரங்கள் இந்த விஷயம் இப்படித்தான் என்று தீர்மானித்துக் கொடுத்திருக்கிற விஷயத்தில் நானா அபிப்பிராயம் சொல்வது? ஒருவருடைய அபிப்பிராயமும் இவ்விஷயத்தில் கொஞ்சமேனும் தேவையில்லை. மத சம்பந்தமாய் பிரமாணங்களாய் இருக்கிற ஸ்ருதி ஸ்மிருதிகள் லௌகீக ராஜ்ய சட்டங்கள் எல்லாவற்றிற்கும் மேம்பட்டவை. எந்த காரணத்தை கொண்டாவது அவ்விஷயங்களில் பிரவேசிக்க சர்க்காருக்கு அதிகாரமோ நியாயமோ கிடையாது. ஓட்டுகளை எண்ணி பார்த்து கொண்டு இவ்வித சட்டத்தை ஏற்படுத்தியது தற்கால சர்க்கார் செய்திருக்கும் தவறுதல்களில் மிகவும் பெரிய தவறுதல். பிரபு கேட்டார், சர்க்கார் பிரவேசித்து விட்டார்கள், சட்டமும் போட்டாய்விட்டது, இனிமேல் ஜனங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? மகாஸ்வாமிகள் கூறினார், அது ஒவ்வொரு மனிதனும் தனக்குத்தானே தீர்மானித்துக் கொள்ள வேண்டிய விஷயம். சாஸ்திரங்களில் சொல்லியிருக்கும் தண்டனைக்கு உட்படவா, சர்க்கார் பயமுறுத்தும் தண்டனைக்கு உட்படவா என்று தீர்மானித்துக் கொள்ள வேண்டும். பிரபு மேலும் கேட்டார், எப்படியும் கஷ்டம் உண்டு. சர்க்காரின் நிர்பந்தத்தினால் சாஸ்திரத்தை மீறும்படி ஏற்பட்டிருப்பதால் பகவான் மன்னிக்க மாட்டாரா? மகாஸ்வாமிகள் கூறினார், ஒரு நாளும் மாட்டார். உங்கள் லௌகீக சட்டத்திலேயே இன்னொரு பலவானுடைய நிர்பந்தத்திற்காக ஒரு குற்றத்தை செய்யும்படி ஏற்பட்டது என்று சொன்னால் குற்றவாளி அல்ல என்று விட்டுவிடுவார்களா? பின்னால் எப்படியானாலும் இப்பொழுதுள்ள அனர்த்தத்திலிருந்து தப்பித்து கொண்டால் போதுமென்று நினைக்கிறீர்கள். இது நீங்களாக புத்தி பூர்வமாகவே செய்யும் காரியமானதினால் அதன் பலனை அனுபவித்தே தீர வேண்டும். மற்றவர்கள் பேரில் குற்றத்தை சாட்டுவதற்கு நியாயம் கிடையாது. பிரபு கேட்டார், இவ்வித சட்டத்திற்கு காரண பூதர்களாய் இருந்தவர்கள் ஜனங்களின் க்ஷேமத்தை கருதியே இது மிக்க அவசியம் என்று மனப்பூர்வமாய் நம்புகிறார்கள். மகா சுவாமிகள் கேட்டார், இருக்கலாம், ஆனால் அதன் அர்த்தம் என்னவாகிறது? பால்ய விவாகம் செய்ய வேண்டும் என்று சொல்கிற சாஸ்திரங்கள் ஜனங்களின் க்ஷேமத்தை கருதவில்லை என்றல்லவா?
பிரபு கூறினார், முன்காலங்களில் அவை பயனுள்ளதாய் இருந்திருக்கலாம். இப்பொழுது அப்படி இல்லாததினால் மாற்ற வேண்டியதுதானே? மகா சுவாமிகள் விளக்கினார், நம் ரீதியாக சாசனத்தை செய்கிற காரணத்தினால் சாஸ்திரங்களுக்கு சாஸ்திரம் என்ற பெயர் ஏற்பட்டிருக்கிறது. அவர்கள் அபிப்பிராயத்தில் இப்பொழுதுள்ள சட்ட சபையாரின் இஷ்டமோ மனப்போக்கோ அதை அனுசரித்து இவை சாஸ்யங்கள், அதாவது சாசனம் செய்யப்படத் தகுந்தவை என்று ஆக வேண்டுமென்று தோன்றுகிறது. நம் தர்மம் சனாதனம், அதாவது நித்தியம், மாறுபாடற்றது என்று நம்புகிற நாம் இக்கொள்கையை எவ்விதத்திலும் அங்கீகரிக்க முடியாது. மேலும் சர்க்கார் எவ்வளவோ பலசாலியாக இருக்கட்டும், ஜனங்களை பார்த்து உங்கள் மத கோட்பாடுகளை மீறித்தான் நடக்க வேண்டும், இல்லையானால் தண்டிப்போம் என்ற நிர்பந்தம் செய்ய என்ன அதிகாரம்? இம்மாதிரி இதுவரை ஒரு சர்க்காரும் நிர்பந்தித்தது கிடையாது. பிரபு கேட்டார், இச்சட்டம் வேண்டுமென்று பிரயத்தனம் செய்தவர்களில் சிலர்களுக்கு சாஸ்திரத்தில் நம்பிக்கையே கிடையாது. அநேகர்களுக்கு சாஸ்திரம் மாற்றத்தகாதது என்பதில் நம்பிக்கை கிடையாது. மகா சுவாமிகள் கூறினார், அப்படியானால் தங்களை ஹிந்துக்கள் என்று சொல்லிக் கொள்ளவாவது, ஹிந்துக்கள் சம்பந்தமாய் சட்டம் இயற்றவாவது அவர்களுக்கு கொஞ்சமேனும் அதிகாரம் இல்லை. பிரபு மேலும் கூறினார், வயதான பிற்பாடு விவாகம் செய்வதே சாஸ்திர சம்மதம் என்று காட்டவும் கூட கொஞ்சம் பிரயத்தனம் நடந்தது. ஆனால் அதை முக்கியமாய் வற்புறுத்தவில்லை. ஜனங்களின் ஐஹீக சுகம்தான் தங்களுடைய முக்கிய உத்தேசம் என்று வாதாடினார்கள். மகா சுவாமிகள் கேட்டார், இதனால் ஐஹீக சுகம்தான் எப்படி ஏற்படக்கூடும் என்பதில் சந்தேகமே. சுகம் ஏற்படுகிறதென்றே வைத்துக் கொள்வோம். ஜென்மாந்தரத்திலாவது லோகாந்தரத்திலாவது ஏற்படக்கூடிய விசேஷ சுகத்திற்கு பிரதிபந்தகமென்று நிச்சயமாய் தெரிகிற காரியத்தை செய்தாவது இந்த ஐஹீக சுகத்தை சம்பாதித்துக் கொள்ள வேண்டுமா? பிரபு கூறினார், ஜென்மாந்தரம் லோகாந்தரம் இவைகளில் நம்பிக்கை இல்லாததினால் இவ்விஷயத்தையே அவர்கள் பொருட்படுத்துகிறதில்லை. அந்நிலைகளில் சுகத்தையோ துக்கத்தையோ கொடுக்கக்கூடிய கர்மாக்கள் இவை என்று சொல்கிற சாஸ்திரங்களிலும் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. மகா சுவாமிகள் கேட்டார், இந்த காரணத்தினாலும் அவர்கள் தங்களை ஹிந்துக்கள் என்று சொல்லிக்கொள்ள நியாயமில்லை. அப்படியிருக்க ஹிந்துக்களுக்காக சட்டமியற்ற அவர்களுக்கு எப்படி அதிகாரம் உண்டு?
இதிருக்கட்டும், இச்சட்டத்தினால் ஜனங்களுடைய ஐஹீக சுகத்தை எப்படி சாதிக்கலாம் என்று நினைக்கிறார்கள்? பிரபு மேலும் விளக்கினார். நம் தேசத்தில், முக்கியமாய் வங்காளத்தில் விவாகம் என்பது என்னவென்று தெரிந்து கொள்வதற்கு முன்னமேயே கல்யாணமாகி பர்த்தாக்களை இழந்த பால விதவைகள் அநேகர் இருக்கிறார்கள். அவர்களின் எண்ணிக்கை ஜாஸ்தியாகாமல் இச்சட்டம் தடுக்குமல்லவா? மகா சுவாமிகள் விளக்கினார். விவாகம் என்றால் என்னவென்று தெரிந்த பிறகு விதவைகளாக ஆகிறவர்களிடம் இருக்கும் அனுதாபத்தை விட இப்பால விதவைகளின் சீர்திருத்தக்காரருக்கு ஜாஸ்தி அனுதாபம் இருக்கிறதாக தெரிகிறது. அந்த பிரபு ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். இன்ன விதமாய் இருக்கும் என்று தெரியாமலே இருக்கும் சுகத்தை அடையாமல் இருப்பதில் அதிக துக்கமா? தெரிந்து கொஞ்சம் அனுபவித்துவிட்டு இழப்பதில் அதிக துக்கமா? பிரபு கூறினார். அனுபவித்து இழப்பதில்தான் அதிக துக்கம் இருக்கும். மகா சுவாமிகள் கேட்டார். இந்த நியாயத்தை விதவைகள் விஷயத்தில் ஏன் கவனிக்கவில்லை? தாம்பத்திய சுகம் என்னவென்று தெரிந்து அதை இழந்திருக்கும் விதவைகளே விசேஷமான அனுதாபத்திற்கு பாத்திரராவார்கள். மேலும் கொஞ்ச நாள் அனுபவித்து வந்த பதார்த்தத்தை இழந்தால் ஜாஸ்தி துக்கமா? வருஷக்கணக்காய் அபிமானித்து அனுபவித்து வந்த பதார்த்தத்தை இழப்பது ஜாஸ்தி துக்கமா? பிரபு கூறினார். வெகுகாலம் அனுபவித்து வந்ததை இழப்பதுதான். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார். இதே நியாயப்படி பர்த்தாவின் பரிச்சயம் ஏற்பட்டு கொஞ்ச காலத்திற்குள் கணவனை இழப்பவளைக் காட்டிலும் நல்ல வயது வந்த பிறகு பர்த்தாவை இழக்கும் நிலையை அடைந்தவளுக்கே ஜாஸ்தி துக்கம் இருக்கும். ஆகையால் வயதான பிறகு விதவைகளாகிறவர்களே நம் அனுதாபத்திற்கு விசேஷ பாத்திரர்கள் என்று தோன்றுகிறது. அவர்களை பற்றி ஏன் சீர்திருத்தக்காரர்கள் கவலைப்படவில்லை? பிரபு கூறினார். கவலைப்படாமல் என்ன, வயதானவர்களோ பாலிகைகளோ எல்லா விதவைகளுமே புனர்விவாகம் செய்து கொள்ளலாம் என்பதுதான் அவர்களின் கருத்து. மகா சுவாமிகள் கூறினார். விதவை என்ற சப்தமே அவர்கள் காதில் உறுத்துகிறதென்று தோன்றுகிறது. அதனால்தான் விதவைகளின் எண்ணிக்கையை குறைக்க உத்தேசிக்கிறார்கள் போலும். பிரபு ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார். விதவைகளின் எண்ணிக்கையை குறைக்க இவ்வளவு சிரமம் எதற்கு? இனி நம் தேசத்தில் விதவைகளே இருக்கக்கூடாது என்று ஒரு சட்டம் போட்டுவிட்டால் போதுமே.
பிரபு கேட்டார், அதெப்படி சாத்தியம்? மகா சுவாமிகள் கூறினார், ஏன் சாத்தியமாகாது? பிரபு மேலும் கேட்டார், பர்த்தாக்களை சாகாமல் இருக்கும்படி எப்படி செய்ய முடியும்? மகா சுவாமிகள் கூறினார், அது இருக்கட்டும், பெண்கள் விதவைகளாகாமல் இருக்கச் செய்ய முடியாதா? பிரபு குழம்பினார், அது எப்படி முடியும்? மகா சுவாமிகள் கேட்டார், பாரியைதானே பர்த்ரு வியோகத்தினால் விதவையாகிறாள். எந்த பெண்ணும் பாரியையாகவே ஆகக்கூடாதென்று சொல்லி விவாகத்தையே நிறுத்திவிட்டால் விதவை என்று ஏற்படவே வழியில்லாமல் போய்விடாதா? பிரபு கூறினார், அது வாஸ்தவமே. மேல் தேசங்களில் முன்னேற்றம் அடைந்ததாக சொல்லும் சில நாடுகளில் அது மாதிரியும் பிரயத்தனம் செய்து வருகிறார்கள். அந்நிலை நம் தேசத்தில் ஏற்படாமல் இருக்க பகவான் அனுகிரகம் செய்வாராக. மகா சுவாமிகள் கேட்டார், உங்கள் சீர்திருத்தக்காரர்களும் அந்நிலைக்குத்தானே கொண்டு போகிறார்கள். பர்த்தாக்களை சாகாமல் இருக்கச் செய்ய முடியாதென்று சொன்னீர்களே, கல்யாணம் செய்து கொள்ள சம்மதிக்கிற புருஷர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்துவது மாத்திரம் சாத்தியமாகுமா? பிரபு பதிலளித்தார், ஆகாது. மகா சுவாமிகள் தொடர்ந்தார், உங்கள் சட்டத்தினால் கல்யாணம் செய்து கொள்ள சித்தமாயிருக்கிற புருஷர்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த முடியாததினால் அவ்வெண்ணிக்கை முன்போல் அப்படியே இருக்கும். பிரபு ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மேலும் கேட்டார், அவ்வெண்ணிக்கையில் அகப்பட்ட சிலர்களை வயதான விதவைகளை விவாகம் செய்து கொள்ளும்படிக்கும் அநேகம் பேர்களை பால்ய விதவைகளை விவாகம் செய்து கொள்ளும்படிக்கும் உங்கள் சீர்திருத்தக்காரர் தூண்டுகிறார் அல்லவா? பிரபு மீண்டும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கேட்டார், இவர்கள் போக மீதியுள்ள புருஷர்கள்தான் கன்யைகளை விவாகம் செய்து கொள்ள அகப்படுவார்கள் அல்லவா? பிரபு ஆமோதித்தார். மகா சுவாமிகள் மீண்டும் கேட்டார், இவ்விதமாக கன்யைகளை விவாகம் செய்து கொள்ளக்கூடிய புருஷர்களின் எண்ணிக்கை குறையுமல்லவா? பிரபு இதற்கும் ஆமோதித்தார். மகா சுவாமிகள் கூறினார், கன்யைகளின் எண்ணிக்கை குறைந்திராது. பிரபு குழம்பினார், அது எப்படி குறையும்? மகா சுவாமிகள் கேட்டார், இச்சட்டத்தினால் பால விதவைகளாக ஏற்பட ஒட்டாமல் காப்பாற்றப்பட்டிருக்கிற சிறு பெண்களும் கன்யா ஜாபிதாவில் சேர்ந்த கன்யைகளின் எண்ணிக்கை ஜாஸ்தியாகுமல்லவா?
பிரபு ஆமோதித்தார். மகா சுவாமிகள் தொடர்ந்தார். ஆகையால் இச்சட்டத்தினாலும் இதை போன்ற பிரயத்தனங்களினாலும் கன்யைகளை விவாகம் செய்து கொள்ளக்கூடிய புமான்களின் எண்ணிக்கை குறைந்தும் விவாகத்திற்கு சித்தமாயிருக்கிற கன்யைகளின் எண்ணிக்கை ஜாஸ்தியாகவே ஆகும் அல்லவா? பிரபு ஒப்புக்கொண்டார். மகா சுவாமிகள் கூறினார், அதாவது இனிமேல் விவாகம் செய்து கொள்ள புருஷர்கள் அகப்படாமல் கன்யைகள் வெகு ஜாஸ்தியாக இருந்து வருவார்கள். பிரபு கூறினார், அப்படித்தான் ஆகும் என்று தோன்றுகிறது. மகா சுவாமிகள் பதிலளித்தார், பர்த்தாக்களின் எண்ணிக்கை அப்படியே இருப்பதால் பர்த்தாக்கள் இல்லாத பெண்களின் எண்ணிக்கையும் அப்படியே தான் இருக்க வேண்டும். பிரபு ஒப்புக்கொண்டார். மகா சுவாமிகள் மேலும் விளக்கினார். ஆகையால் இச்சீர்திருத்தம் சந்தோஷமாய் தாம்பத்தியம் செய்து வரும் ஸ்திரீ புமான்களின் எண்ணிக்கையை ஜாஸ்திப்படுத்த உபயோகப்படாது. விதவைகளின் எண்ணிக்கையை குறைக்கலாம். விவாகம் ஆகாத கன்யைகளின் எண்ணிக்கையை எப்படியும் ஜாஸ்திப்படுத்தும். எவ்விதத்திலும் பர்த்தா இல்லாத பெண்களின் எண்ணிக்கை அப்படியே இருக்குமானால் அவர்கள் பர்த்தாவை இழந்த விதவைகளாக இருந்தால் என்ன, பர்த்தாவையே அடையாத கன்யைகளாய் இருந்தால் என்ன? இரண்டு விதமாயும் அவர்கள் பர்த்தா இல்லாத அதவைகள்தானே. மேலும் கன்யைகளுக்கு பர்த்தாக்கள் அகப்படுவதை துர்லபமாகச் செய்தால் அவர்களுக்கு தாம்பத்திய சுகம் அனுபவிக்க இடமில்லாமல் போகிறது என்பது மாத்திரம் இல்லை, விவாகம் என்ற அவசியமான சம்ஸ்காரமே அவர்களுக்கு ஏற்பட இடமில்லாமல் போய்விடுகிறது. த்விஜர்களான பையன்களுக்கு உபநயனம் எப்படி அவசியமோ அப்படியே எல்லா ஜாதி பெண்களுக்கும், அதிலும் த்விஜர்களான பெண்களுக்கு விவாகம் அவசியமே. பால விதவையாயிருந்தாலும் இந்த சம்ஸ்காரம் அவளுக்கு நடந்து விடுகிறபடியால் தன் ஜாதி அந்தஸ்தை நன்கு அடைந்தவளாக ஆகிறாள். விவாகம் ஆகாத பெண்ணுக்கு சரியான காலத்தில் இந்த சம்ஸ்காரம் ஏற்படாத காரணத்தினால் இத்தன்மை சித்திக்காது. இந்த சம்ஸ்காரம் ஏற்படவே வழியில்லாமல் சீர்திருத்தக்காரர் செய்வதிலிருந்து ஜாதியில் பிறந்தும் ஜாதி அந்தஸ்தை அடைந்து மத சம்பந்தமான காரியங்களில் பிரவர்த்திக்கவோ கலந்து கொள்ளவோ யோக்கியதை அற்றவர்களாக ஜாஸ்தியாக பெண்கள் ஏற்படுவதுதான் மிச்சம். நம் மத ரீதியாக அவசியமான சம்ஸ்காரம் ஏற்படாமல் இருப்பது பெரிய தோஷமாகும். நிரபராதிகளான அநேகம் பெண்கள் இத்தோஷத்திற்கு உட்பட வேண்டும் என்று சீர்திருத்தக்காரர் நிர்பந்தம் செய்கிறதாகத்தான் தெரிகிறது. சீர்திருத்தக்காரர்கள் வருவதற்கு முன் நம் தேசத்தில் சேது முதல் ஹிமாச்சலம் வரையில் இந்த சம்ஸ்காரம் அடையாத பெண்களே இருந்ததில்லை.
ஒவ்வொரு பெண்ணினுடைய அத்யாத்ம ஸ்ரேயஸும் பாதுகாக்கப்பட்டு இருந்திருக்கிறது. இப்பொழுது விதவா ரக்ஷணம் என்று சொல்லிக்கொண்டு இதை வேண்டுமென்றே புறக்கணித்து உதாசீனம் செய்கிறார்கள்.